ஹாய் மக்களே, நம்ம நாட்டுல இருக்க நிறைய பேரு இன்னைக்கு பொள்ளாச்சி கேஸ்ல என்ன ஜட்மெண்ட் ஆகும், கோர்ட் என்ன ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த 9 மனுஷ ரூபத்துல இருக்க மிருகங்களுக்கு கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க. இது நிறைய மக்களுக்கு இந்த விஷயம் கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷம் ஏற்படுது. கண்டிப்பா கோர்ட் இந்த மாதிரி தீர்ப்பு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா நிறைய பேருக்கு இந்த கேஸ் பொள்ளாச்சி கேஸ் அப்படின்னும் போது என்ன நடந்துச்சு, என்ன முன்னாடி ஆகியிருக்கு, ஏன் எல்லாருமே பொள்ளாச்சி கேஸ் பொள்ளாச்சி கேஸ் சொல்றாங்கன்ட்டு நிறைய பேர் குழப்பத்திலே இருப்பீங்க. அதை பத்தி நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 2016ல இருந்து 2018 வரைக்கும் இந்த மனுஷ ரூபத்துல இருக்க இந்த 9 மிருகங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியுமாங்க? நிறைய பெண்களை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேங் ரேப், இந்த மாதிரி நிறைய பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணும் போது பாக்குறீங்கன்னும் போது அவங்க டார்கெட் பண்ற பசங்களே பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட செக்ஷுவல் ஹராஸ்மெண்டா அத்துமீறி நடந்திருக்காங்க. இவங்க டார்கெட் பண்ணும் போதே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நோக்கத்தோட டார்கெட் பண்றது இல்லைங்க. முதல்ல ஒரு ஃப்ரெண்டா போய் பேசுறது, ஃப்ரெண்டா போய் பேசும்போது அவங்க திருப்பி பேசுறாங்க. Because இந்த காலேஜ் படிக்கிற பசங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, சின்ன பசங்க மெச்சூரிட்டின்றது பெரிய லெவல்ல இருக்காது. அப்படி இருக்குது அப்படின்னும் போது ஒரு ஃப்ரெண்டா போய் அப்ரோச் பண்றது, ஃப்ரெண்டா போய் அப்ரோச் பண்ணும்போது அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல இருக்க கஷ்டங்களை பத்தி சொல்லலாம், இல்ல வேற ஏதாவது விஷயம் பத்தி சொல்லலாம். அப்படி சொல்லும் போது அந்த பெண்கள் கிட்ட இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கிட்டு அந்த பெண்கள் கிட்ட காதல் பண்ற மாதிரி சொல்லி ஏமாத்தி அவங்கள நிறைய பேரை ரேப் பண்ணிருக்காங்க. ரேப் இதுல பாதிக்கப்பட்டது 1-2 பெண்கள் இல்லைங்க, ஏகப்பட்ட பெண்கள் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க, தென் சீரோ அழிஞ்சிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் முன் வந்து தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும் தான் எவ்வளவு இன்ஃபர்மேஷன் அவங்க போன்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு வீடியோஸ்ங்க, பெண்களை தவறாக எடுத்த அவ்வளவு வீடியோஸ் இருந்திருக்குங்க. ஒரு பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த விஷயத்தை முன் கொண்டு வரதுனால மட்டும்தான் எவ்வளவு விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. அப்ப போலீஸ் வந்து அவங்க போனை வாங்கி சீஸ் பண்ணி பார்க்கும்போது எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற விஷயம் வெளியில வருது. 9 பேர் ஒரு டீமா சேர்ந்து இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மேல கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுதுங்க. கேஸ் ரெஜிஸ்டர் ஆகி லோக்கல் போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறம் 2019 பாத்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு இந்த கேஸ் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. சிபிசிஐடி இந்த கேஸை ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி போன்ல இருக்க எல்லா எவிடன்ஸுமே ப்ராப்பரா எடுத்திருக்காங்க. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா போன்ல எடுத்த எவிடன்ஸ் தாங்க அந்த அளவுக்கு ரோல் பண்ணிருக்கு. அதனால மட்டும்தான் எனக்கு எவ்வளவு தூரம் இந்த கேஸ் வந்திருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த கேஸ் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மகிழா கோர்ட்ல நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த கேஸ் பாத்தீங்கன்னா ஒரு 6 வருஷமா நடந்துட்டு இருக்கு. சோ மக்கள் எல்லாமே நினைப்பீங்க, 6 வருஷமா எதுக்கு கேஸ் நடக்கணும், அவ்வளோ என்ன இருக்கு, கேஸ்னா ஒரு 2 வருஷத்துல முடியாதா மேம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் கேஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த 9 பேரு இந்த கேஸ் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு மட்டும்தான் குற்றவாளியா இருப்பாங்க. பட் சட்டத்தின் பிடி பாத்தீங்கன்னா அவங்க யாருமே குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர். சோ அதனால பாக்குறீங்கன்னும் போது ரெண்டு பக்கமும் விசாரிப்பாங்க, ட்ரையல் நடத்துவாங்க. இவங்க சைட்ல இருந்து விட்னஸ், இவங்க சைட்ல இருந்து விட்னஸ், ரெண்டு பக்கமும் விசாரிச்சு மட்டும்தான் கோர்ட் என்னைக்குமே தீர்ப்பு கொடுப்போங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு அரெஸ்ட் பண்றாங்க நாளைக்கே தீர்ப்பு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சோ அதனாலதான் இந்த ஒரு 6 வருஷம் ஆச்சுன்னு கூட சொல்லலாம். ஆனா எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, சட்டத்தின்படி நீங்க நினைக்கிற மாதிரி டிலே வேணா ஆகலாம், ஆனா என்னைக்குமே உங்களோட நியாயம் வந்து போகாதுங்க. அதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் டார்கெட் பண்ணி இந்த பொள்ளாச்சி கேஸை தாண்டி இந்த மாதிரி ஏமாத்தம் நினைக்கிற ஒரு கேவலமான இருக்க ஆண்கள், நான் எல்லா ஆண்களையும் தவறு சொல்லல, பட் ஏமாத்தம் நினைக்கிற ஆண்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மேல டார்கெட் வைக்கிறாங்க. ஏன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்காது. இது ஏன் நான் இங்க பேசுறேன்னா, இந்த வீடியோஸ் நிறைய பேரண்ட்ஸ் கூட பார்க்கலாம். அப்படி பாக்குறீங்க அப்படின்னும் பொழுது உங்க குழந்தைங்களுக்கு நீங்க எப்படி கைட் பண்ணணும், நீங்க எப்படி பேரண்டிங் பண்ணணும்ன்றது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். மோஸ்டா ஒரு மனதளவுல வீக்கா இருக்கிற செக்ஷன்ஸ் யாரா இருப்பான்னு பாத்தீங்கன்னா ஒரு college student and school student. இவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா அந்த பீரியட் ஆஃப் டைம்ல ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நிறைய பேரண்ட்ஸ்க்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில பேர் நல்ல நல்ல வழியிலும் போயிடுறாங்க, ஒரு சில பேர் தவறான வழியில போக ஏகப்பட்ட வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இப்போ வெளியில இருந்து ஒரு ஆள் வராங்க அப்படின்னும் போது ஈஸியா அவங்க மேல வந்து காதல் ஏற்படுது. அது காதல் கூட சொல்ல முடியாது, ஒரு இன்ஃபாக்சுவேஷன். அந்த காதல் நினைச்சு அந்த நபர்கிட்ட எல்லாமே சொல்றாங்க. என்ன நடக்குதுன்னா அவங்க வீட்டுல வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நீங்க சாப்பிட்டியா, என்ன பண்றேன்னு கேட்க மாட்டாங்க, திட்டுவாங்க, அதட்டுவாங்க தப்பு பண்ணா. பட் இந்த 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 பொண்ணை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு நபர் வரான் பாத்திருக்கீங்களா, அந்த அந்த ஃப்ராடு என்ன பண்ணுவானா, நீ சாப்பிட்டியா, நீ தூங்குனியா, நீ ஏன் வந்து இப்படி இருக்கே அப்படின்னு ரொம்ப பாசமா பேசுற மாதிரி, ஏதோ தாய் தந்தையை தாண்டி வந்து பாசமா பேசுற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணுவாங்க. அப்படி ஆக்டிங் பண்ணும்போது அந்த பெண்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஓகே நம்ம அம்மா அப்பா நம்மள ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க, இவன் நம்மள நல்லா பாத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உடல் ரீதியா உறவு வச்சுக்கிறாங்க. அது என்ன உறவுன்னு கூட அவங்களுக்கு தெரியாம அந்த உறவுல இறங்குறாங்க. அப்படி இறங்கும் போது இந்த மாதிரி அக்யூஸ்டா இருக்கிற இந்த மாதிரி மனுஷ மிருகங்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. வீடியோ எடுத்து வச்சு நிறைய பெண்களை பிளாக்மெயில் பண்றாங்க. இந்த வீடியோ உங்க இப்ப உங்க அம்மா கிட்ட காட்டுவேன், இல்ல உங்க அப்பா கிட்ட காட்டுவேன், அப்ப நான் சொல்றதெல்லாம் நீ பண்ணணும், நீ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும், நம்ம கேங்கா எல்லாருமே வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த பெண்ணை வந்து அவ்வளவு தூரம் வந்து சித்திரவதை பண்றாங்க. சோ பேரண்ட்ஸ் நீங்க எப்படி இருக்கணும்னா உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க ஃப்ரீயா பேசணும். உனக்கு யாராவது இப்படி பேசுறாங்களா, உங்க ஏதாவது பழகுறாங்களா, இதுக்கான அர்த்தங்கள் இதுதான், நீ தவறா புரிஞ்சுக்க கூடாது, நீ தவறா புரிஞ்சுக்கிற அப்படின்னும் போது உன் லைஃபே டிஸ்ட்ராய் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்க தான் உங்க குழந்தைங்களுக்கு நீங்க மட்டும் தாங்க கிளியரா சொல்லி புரிய வைக்க முடியும். நீங்க இப்ப இருக்கிற நிறைய ஜென்ரேஷன் பத்தி ரெண்டு பேரண்ட்டுமே வந்து ஒர்க்கிங் போயிடுறாங்க. ஒர்க்கிங் போறதுனால அந்த குழந்தைகிட்ட உட்காந்து பேசுறது கூட பேரண்ட்ஸ்க்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல. சோ நீங்க உங்க குழந்தைகிட்ட உட்காந்து தயவு செஞ்சு பேசுங்க. எங்க பேட் டச் பண்ணாலும் குட் டச் பண்ணாலும் எல்லாமே சொல்லி கொடுங்க. யாராவது ஒருத்தவங்க அவங்க கிட்ட அத்து மீறுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு லீகலா என்ன பண்ணணும்ன்றத சொல்லி கொடுங்க. முன்னாடி இருந்த காலம் மாதிரி ஐயோ ஸ்டேஷன் போக கூடாது, கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காதீங்க. அந்த மாதிரி இந்த பொள்ளாச்சி கேஸ்ல நினைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் வெளியில வந்திருக்கவே வந்திருக்காதுங்க. சோ பாதிக்கப்படுறீங்க அப்படின்னும் போது தயவு செஞ்சு முன் வந்து நின்று தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த கேஸ்ல இந்த ஆயுள் தண்டனை கொடுத்தது நினைச்சு உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் சொல்லுங்க. தென் இன்னொரு செஞ்சுக்கே என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.